ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் போட்டியிட்டு வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சிவகங்கை நகரில் நடைபெற்ற வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் கழகத்தினர் உற்சாகமாக கலந்து கொண்டனர். கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா ஒப்புதலோடு கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை உற்சாகமாக கொண்டாடிய சிவகங்கை மாவட்ட கழகம் இதற்காக வெற்றி விழா பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தது. இதில் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத், மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே உமாதேவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஆர் கே நகர் வழங்கிய தித்திப்பான தீர்ப்பு. மோடி அலை கொட்டி முழக்கிய காலகட்டத்தில் அந்த அலை தமிழ்நாட்டில் மட்டும் ஊடுருவாமல் தற்காத்துக் கொள்ளப்பட்டதென்றால் அசல தீபேஸ்வரி எங்கள் அம்மா இருந்தார். அதனால ஊடுருவ முடியல. அந்த தீபம் அணையவில்லை. டிடிவி தினகரன் தமிழ்நாட்டு அரசியலில் அசல தீபேஸ்வரன். திமுகவை திணறான், என்ன செய்யறதுன்னு.
ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதையொட்டி திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே சீனிவாசன் உட்பட கழகத்தினர் பலர் உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்தும் சிறப்பு பூஜைகள் செய்தும் வழிபட்டனர்.